ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சங்கத்துக்கு உள்நாட்டு அன்பர்களும் வெளிநாட்டு அன்பர்களும் தொண்டு செய்கிறார்கள், பொருள் செய்கிறார்கள். அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். அவர் சொன்னார், அருளுரைன்னு சொன்னார். அருளுரை என்பது ஆசான் பெருமை பேசுவது தான். காலை எந்திரிக்கும் போதே அகத்தீசா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, நந்தீஸ்வரா, திருமண தேவா, இந்த பாவியை ஒரு பார்வைப்பான்னு சொன்னால் அவனை காப்பாற்றுவார். ஞானிகளோட ஆசை. பெண்கள் என்ன செய்யணும்னு கேட்டான். உப்புதி வைக்கும் போதே, பொட்டு வைக்கும் போதே திருமண தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, இந்த நாலாவது சொல்லிட்டு பெண்கள் பொட்டு வைக்கும் போது, பெண்கள் பொட்டு வைக்கும் போது இந்த நாலு சொல்லிட்டு திருமண தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, முருகா இப்படி சொல்லி நெத்தி பொத்தி விட்டால் போதும். நெத்தியில் பொட்டு வச்சாலே உங்களுக்கு உண்மை தெரியும். இல்லை இப்போ எளிய முறை சொன்னார். சரி, ஆண்கள் என்ன செய்யணும்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, காலை எதிர்க்கு போய் அகத்தீசன் சொல்லு, நந்தீசா, திருமண தேவான்னு சொல்லு. நாங்கள் கேட்டிருக்கப்போ, முருகா, சர்க்குருநாதா, சாந்த ஸ்வரூபா, என் தந்தையே, என் தாயே, சிந்தையும் சொல்லும் அந்த வழியெடுத்த வேணும்பான்னு கேட்டிருக்கோம். அப்போ அவர் கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, என்ன வேணும்னு கேட்டாங்க. நீ பெற்ற பேர் அடியேன் பெற வேண்டும், அதான் எனக்கு வேணும். நீ பெற்ற அந்த மரணமான பெருவாய் அடியேன் பெற வேணும்னு சொல்கிறேன். அது ஒன்று தான் எனக்கு. உன்னை திருவடியை தினம் பூசிக்க வாய்ப்பு கொடுத்தா போதுப்பா, உன் திருவடியை தினம் பூசித்து ஆசி பெற வேணும், அதுக்கு வாய்ப்பு கொடுன்னு கேட்டோம். அதான் கேட்டிருக்கோம். வேறு ஒன்றும் வேண்டாம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டிய தெரியல. உன்னை திருவடியை பூசித்து அடியேன் ஜென்மத்தை கிடைச்சிட்டு அப்படி கேட்டிருக்கோம். அப்புறம் அவர் என்ன செஞ்சார், அதே அருள் செஞ்சுருக்கிறார். அவன் தகுதி கேட்ட மாதிரி கேட்போம். நம்ம கேட்க வைக்கணும். இல்லறமும் சிறக்க வேண்டும், துற உரமும் சிறக்க வேண்டும். துறவுன்னு என்ன கேட்டோம், மனசிலே துறவு இருக்கும். ஞானிகளுடைய ஞாபகம் சொல்வதே திறவு. நம்ம வேதம், அவருடைய வேதமே அகத்திய திருவடி வேதம். அகத்தீசா தினமும் திருவடி போய் எவ்வளோ பாருப்பா, எத்தனையோ ஞானி எவ்வளோ உன் ஆசி பெற்றிருக்கிறார்கள். ஆக உன் திருவடியை பூசித்து ஆசிபன்னு கேட்கணும், அவதான். ஆக அருளுரை என்பது மனக்கணக்க மணிக்கணக்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் சொல்லியிருக்கேன், நெத்தியில் புட்டு வைக்கும் போது திருமலை தேவா, காலாங்கிநாதா, போக மகர்ஷி, கருவூர் தேவா, கொங்கண மகர்ஷி இப்படி சொன்னால் போதும். பொட்டு வச்சா போதும், அன்னைக்கு வாழ்க்கை போகிற அவற்று என்ன வேணும்னு கேட்பாங்க. எல்லாம் உன் குறைய சொல்லிக்கிட்டு இருப்பான். உள்ளத்தால் பொய்யாது உலகின் உலகத்தார் உள்ளத்தில் நான் தூய மனசு இருந்தால் செல்வம் தானே பெறும். பண்புள்ள மக்கள் வருவார்கள். ஆக பண்புள்ள மக்கள் இந்த சங்கத்தில் இருக்கிறார்கள். ஆற்றல் பொருந்திய சங்கம் இது, அருள் பொருந்திய சங்கம். எதையும் செய்வார்கள் இந்த சங்கத்தார்கள். எதையும் செய்யும் வல்லமுள்ளவர்கள் இந்த சங்கத்தோடு மக்கள். ஏன்னா ஞானிகள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். உலக மக்களே, இது நாள் வரையிலும் நீங்கள் அல்லற்பட்டு துன்பப்பட்டிருக்கீங்க. அந்த துன்பத்தை தீர்க்கக்கூடிய வல்லமை அகத்திய சன்மார்க்க தொண்டர்களுக்கு உண்டு. வருங்காலம் வருது, நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். என்ன சும்மா என்னமோ சொல்லிகிட்டே இருக்காருன்னா மனசை வச்சுக்க. வருங்காலத்தில் இந்த சங்கம்தான் உலகத்தை வடித்தம். இது சத்தியம். இது இந்த சங்கம் உள்ள அன்பர்கள் தான் உலகத்தை வழிநடத்துவார்கள். வேற ஆற்றல் கிடையாது யாருக்கும். எங்களுக்கு தெரியும் ஆற்றல். இங்கே உள்ள தொண்டர்கள் அத்தனை பேரும் முருகப்பெருமான ஆசி பெற்றவர்கள். இங்கே உள்ள தொண்டர்கள் அத்தனை பேரும் ராமலிங்க சாமிகள் ஆசி பெற்றவர்கள். ராமலிங்க சாமிகள் சொன்னாலே போதும். ராமலிங்க சாமி அவர்களே, மாணிக்க வாசகா, நந்தீஸ்வரா, புஜண்ட மகர் சொன்னால் போதும், எல்லாமே கை கூடும். அப்பவே சொன்னாரியா, அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள், அகத்திய சன்மார்க்க சங்கம், அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை நல்லா வழி நடத்த போகுது, ஆட்சி செய்ய போகுது, வழி நடத்துகிற ஆட்சி செய்ய போகுதே. வச்சுக்க, எழுதிக்காத, குறிப்பு எழுதிக்கிட்டா எழுதிக்கிட்டோம். இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை வழிநடத்த, உலகத்தையே எதே அவனாட்டினான். ஆற்றல் பூர்த்தி ஆறுமுக பெருமான் இருக்கிறார், ஆற்றல் பூர்த்தி அகஸ்தீஸ் இருக்கிறார், ஆற்றல் பூர்த்தி புச்சட மகர்ஷி இருக்கிறார், ஆற்றல் பூர்த்தி திருமூல தேவன் இருக்கிறார். அவங்க ஆசி பெற்று செய்கிறோம், நம்மளால செய்ய முடியும்? சாதாரண விஷயம் இல்லை அது. அவ்வளோ சூழ்ச்சி வஞ்சகலாம் இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. இல்லை, கிளம்பும் போதே, காலை எந்திரிக்கும் போதே, அகத்தீசா அடியேன் இன்றைக்கு என்ன சிந்திக்க வேண்டும், என் சிந்தையும் செயலும் சொல்லுவான் அந்த வழி எடுத்தப்பா. ஏன்னா அவர் நடத்துகிற, நீ என்ன பேசுகிற? அவரே நடத்தட்டும், எல்லாம் அவரே செய்கிறார். உலக மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய கடமை வந்து விட்டது சொல்கிறார் ஆசான்.